வணக்கம், இது Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, எங்கள் மருமகன் வந்து ஒரு 3 கிலோ கிழங்கு வாங்கி வந்து வச்சுருக்கு. நான் அந்த அதெல்லாம் தோல்லாம் செத்தி இதெல்லாம் செதுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். கழுவிட்டு இப்போ இதை வந்து உங்களுக்காக காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இதை பாருங்க, இதை இப்படி அரிஞ்சு எடுத்துக்கிட்டு அப்படி அடிப்பக்கத்தை அரிஞ்சு கருப்பாக இருக்கும் இந்த இடம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. பசங்களுக்கெல்லாம் அவிச்சு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி சிப்ஸாக வறுத்து கொடுத்தீங்கன்னா சாதத்துக்கு தொட்டுக்கையும் ஆகிடும், ஸ்நாக்ஸாகவும் ஆகும், பசங்களும் சாப்பிடுவாங்க. இதை இதை இப்படி பட்டையெல்லாம் எடுத்துட்டு இது நல்லா சிவப்பு கிழங்கு நல்லா இருக்கும். இந்த கிழங்கு இதில் மண் இருக்கும். அதனால் இந்த பட்டையை எடுத்துக்கிட்டு கிழங்கு நல்லா கழுவிடணும். ரொம்ப ஈஸியாக வந்துடும் இந்த பட்டை. இப்படி எடுத்தோம்னா இந்த சேப்பு பட்டை வரைக்கும் எடுத்துடணும் சுத்தமாக. இப்போ அதில் மண்ணெல்லாம் இருக்கும், இந்த மாதிரி கழுவிடணும். அதில் நிறைய கிழங்குல மண் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதனால் தோலை செத்திட்டு இப்படி கழுவிடணும். கழுவிட்டு நான் கேரட் செத்துட்டு வச்சுருக்கேன் பாருங்க, செத்த போகிறேங்க. இந்த மாதிரி செத்தி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கழுவிடணும். அப்போ தான் அந்த கிழங்கு செவக்காமல் இருக்கும். இந்த தண்ணியில் போட்டு கழுவி மாவெல்லாம் அதில் போயிடுது பாருங்க. மாவு வந்து அதோட இருந்து போட்டு வறுத்தோம்னா செவக்கும். இப்படி இதை கழுவி எடுத்துடணும். தண்ணியில் போட்டு நல்லா செத்திட்டு அலசிட்டு இந்த மாவு இருக்கும் அது போயிடும். இந்த மாதிரி ஒரு காஞ்ச துணியில் போட்டு இப்படி உணர்த்திட்டிங்கன்னா எண்ணெய் போட்டால் டப்பு டப்புன்னு வெடிக்காமல் இருக்கும். அதனால் இப்படி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஈரம் உணர்ந்தோடனே அள்ளி சிப்ஸு மாரி எண்ணெயில் போட்டு வறுத்து அள்ளி வச்சிட வேண்டியதான். எப்படி பட்டை பட்டையாக சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா? இது மாதிரி தான் பொழுதன்னைக்கு எங்கள் வீட்டில் வறுக்கணும் எங்கள் மருமகனுக்கு. இப்படியே உணரட்டும். உணர்ந்தோன்னே நான் வறுக்கிறப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி உணரணும் கொஞ்சம். தண்ணியிலே போட்டு போட்டுருவேன், கொஞ்சம் எண்ணெய் இழுக்கும், அவ்வளோதான். இது பாருங்க, துணியில் காயப்படுறது நல்லா உணர்ந்துருக்கு பாருங்க தண்ணியை. இப்போ எண்ணெய் காஞ்சி போயிட்டு பாருங்க. இந்த பாருங்க வத்தல் மேலே வந்துட்டு இப்போ போடுறேன்.
கடலை எண்ணெய் தான் ஊற்றிப்போம். இப்போ வத்த செவந்து போயிட்டு பாருங்க. இப்போ எடுத்துடணும் அதை. டிஷ்யூ பேப்பர் இருந்தால் போட்டுக்கலாம். நான் டிஷ்யூ பேப்பர் இல்லை, அதனால் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அந்த எண்ணெயை அப்போ தான் இழுத்துக்கும். அதுக்கு வந்து வேண்டாம், மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் தான் போடுறேங்க. ஒரு ஸ்பூன் உப்பு. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுங்க. இப்போ நல்லா இப்படி கலக்கிக்கணும். இட்டு இந்த உப்பு காரம்லாம் இப்போ சரியாக இருக்கும். நம்ம இந்த பாருங்க, இதில் இப்போ இப்படி தூவிடுறோம். அவ்வளோதான். மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.